அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற வெளிநாட்டு மாப்பிள்ளை வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எம் அருண், படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் வந்து துபாயில் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு நாலு லட்சம். பிறந்த தேதி பதினாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மயில்சாமி, அம்மா பேர் வந்து பத்மாவதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பொருள் தந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூமி ஒரு மூணு ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சசிதரன், படிப்பு எம்இ எம்டெக் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியராக கனடாவில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் நாலு லட்சம். பிறந்த தேதி பத்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை திங்கள், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடத்தி, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து அனுராதா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் விளையங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்சி. சொத்து விவரம் வந்து முப்பது ஏக்கரா விவசாய நிலம் இருக்குது. சொத்து மதிப்பு வந்து ஒரு இருபது கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனிடியாக இருக்கணும், இல்லைன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஸ்ரீஹரி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடியில் யூகேல இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சண்முக சுந்தரம், அம்மா பேர் வந்து ஜோதிமணி. இவங்க கொங்குவால கவுண்டரில் வெண்டுவன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பொள்ளாச்சி. சொத்து விவரம் வந்து அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு முப்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் சஞ்சய், படிப்பு பிஇ எம்இ யூஎஸ்ஏ முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து ப்ராசஸ் இன்ஜினியராக யூஎஸ்ஏல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஏழு லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ரெண்டு ஒன்பது பிஎம், கிழமை திங்கள், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டத்தி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து ரவிச்சந்திரன், அம்மா பேர் வந்து உத்திரகலா. இவங்க கொங்குவால கவுண்டரில் கண்ணங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து மொத்த சொத்து மதிப்பு ஐம்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஃபாரின் இல்லைன்னா நல்ல குடும்பமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் பிரவீன் சக்திவேல், படிப்பு பிஇ எம்எஸ் யூஎஸ்ஏல முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் இன்ஜினியராக யூஎஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஏழரை லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி ஒன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் மூணு நாற்பத்தி ஏழு பிஎம், கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகு எதுங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சாலைராம் சக்திவேல், அம்மா பேர் வந்து திலகவதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பைரங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து காங்கேயம். சொத்து விவரம் வந்து தோட்டம் ஒரு பதினஞ்சு ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை வந்து மந்த்லி மூணு லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க.
மொத்த சொத்து மதிப்பு முப்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சிருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஸ்ரீதர், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ப்ரைவேட் ஜாப்பில் இருக்காங்க யூகேல. மாத வருமானம் மூணு லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் நாலு ஆறு நாற்பத்தி நாலு பிஎம், கிழமை புதன், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டத்தி. இவங்களுக்கு கூட பிறந்த யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சுப்பிரமணி, அம்மா பேர் வந்து வளர்மதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பண்ண கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்து விவரம் வந்து ஆறு ஏக்கர் விவசாயம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜெகன்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேர் டிசிஎஸ்ல ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாலு லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து தங்கராஜ், அம்மா பேர் வந்து ஈஸ்வரி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கணந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பழனி. சொத்து விவரம் வந்து நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஆர் சஞ்சீவ் கிருஷ்ணா, படிப்பு பிஇ எம்எஸ் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து மைண்டிங் டிசைனிங் இன்ஜினியராக ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஏழு லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஆறு பதினாறு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ராமமூர்த்தி, அம்மா பேர் வந்து விஜயராணி. இவங்க கொங்குவேலா கவுண்டரில் செல்லங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பவானி. சொத்து விவரம் வந்து மொத்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல குடும்பமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் கோகுல் ரகுநந்தன், படிப்பு வந்து பிஇ எம்எஸ் யூஎஸ்ஏல முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து டேட்டா சயின்டிஸ்ட்டாக யூஎஸ்ஏல ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் ஏ ஏழரை லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் மூணு பதிமூணு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நாராயணசாமி, அம்மா பேர் வந்து கமலவேணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் செல்லங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பொள்ளாச்சி. சொத்து விவரம் வந்து இருபது ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபைலாக இருக்கணும், ஃபாரின் ஃபைலாகவும் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சுரேஷ் கிருஷ்ணன், படிப்பு பிஇ எம்எஸ் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஜெர்மனியில் ஐடி ஒர்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் மூன்றரை லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் ஏழு பன்னெண்டு பிஎம், கிழமை புதன், ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சீனிவாசன், அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பயிரங்கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து நூறு கோடிக்கு மேலே இருக்குது. காம்ப்ளெக்ஸ் இருக்குது, குடோன்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐம்பது கோடிக்கு மேலே இருக்கணும், வெளிநாட்டு போகவும் தயாராக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life Matrimony யை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.